வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 13. பாவை நோற்க வேண்டாமா பாவாய் எழுந்திரு. புள்ளிவாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கியது புல்லும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடைத்தியோ பாவாய் நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ எம்பாவாய். கண்ணழகி படைத்த ஒரு பெண் இப்பாடலில் எழுப்பப்படுகிறார். விடியற்காலை நிகழ்வுகள் சிலவும் இப்பாடலில் குறிக்கப்படுகின்றன. மலரில் உள்ள வண்டுகள் போல் அழகிய கண்களை உடையவளே, கொக்கு வேடத்தில் வந்த அரக்கனை வாயை பிளந்து கண்ணனை விழுங்க எண்ணிய பகாசுரனை வாயை பிளந்து அழித்த கண்ணபிரான், கொடியவளான ராவணது தலைகளை அறுத்து அழித்த ராமபிரான், இவர்களது வீர வரலாறுகள் பாடிக்கொண்டு இளம் பெண்கள் எல்லோரும் பாவை நோன்புக்குரிய இடத்திற்கு எப்போதோ சென்று விட்டார்கள். வானத்தில் குரு கோள் மறைந்து சுக்கிரன் உதயமாகிவிட்டான். பட்சிகள் பாடல் பாட ஆரம்பித்து விட்டன. வீதியெல்லாம் பட்சிகள் வீதியெல்லாம் பறந்து சப்திக்கின்றன. இந்த மார்கழியில் விடியின் முன்பே உடல் நன்கு குளிரும்படி நீராட வேண்டாமா? இன்னும் படுக்கையில் விழுந்து சுருண்டு கிடக்கிறாயே, நல்ல நாளும் அதுவுமாக. அப்படி என்ன உனக்கு தனி அனுபவம் உன் மனதில்? கள்ளத்தனத்தை விடுத்து எங்களுடன் சேர்ந்து எழுந்து வா. போது அரி கண்ணினாய். கண்ணழகாலே கண்ணனை கவர்ந்தவள் இவள். நெடுங்கண் ராமன், அவள் அரவிந்த லோசனன், அதாவது தாமரை கண்ணன். போது என்றால் மலர், அரி மலர் போன்றும் மான் போன்றும் உள்ள மிரள விழித்த கண்கள். மலரில் வண்டு இருத்தல் போன்று இவளது முகமலரில் கண்கள் போதை மலரை அபகரிக்கின்ற அழகில் எனக்கு இணையா என சண்டையிடுகின்ற கண்கள் இவளுக்கு. புள்ளின் வாய் கீண்டான். கண்ணன் தன்னை அழிக்க கோகுலத்தில் வளர்ந்து வருவதை அறிந்த கம்சன் அவனை அழிக்க பூதனை, சகடாசுரன் ஆகியோரை அனுப்பி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதை அறிந்தும் பகாசுரனை அனுப்பினான் கம்சன். ஆவன வாயை பிளந்து பள்ளத்தில் மேயும் ஒரு கொக்காக வந்தான். அவன் அழகை பிளந்து கொன்றான் கண்ணன். இந்த வரலாற்றை பாடி வருகிறார்கள் ஆயர் பெண்கள். உன் பாடலில் ராமகதை பாடினார்கள். கண்ணன் ஊரில் ராமன் கதையா என்று கேட்டாலாம் படித்திருந்தவள். நாங்கள் கண்ணன் கதையும் பாடுவோம், ராமன் கதையும் பாடுவோம், இருவரும் ஒருவர் தானே, ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரங்கள் தானே இவர்கள் என்று பதில் சொல்வது போல் இது சிறந்த கருத்தாகும். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய். அரக்கர்களிலே எல்லோரும் பொல்லாதவர்கள் இல்லை. விபீஷணன் போன்ற நல்ல அரக்கனும் உண்டு. அதை தெரிவிப்பதற்காக பொல்லா அரக்கன் என்றார்கள். பொல்லாதவன் என்பது ராவணனது தனி சிறப்பு. எல்லோரையும் அழச் செய்பவன். முன்பொலா ராவணன் என்பார் பெரியாழ்வார். அவனது 10 தலைகளை ஒவ்வொன்றாக அறுத்து கிள்ளி களைந்தான் ராமன். ராம ராவண யுத்தம் போல் பயங்கர யுத்தம் வேறு எதுவுமே இல்லை. ஆனாலும் தங்கள் தலைவன் புரிந்த போரை சொல்லும் பொழுது அவருக்கு இது கீரை செடிகளை கிள்ளி எறிவது போல என்கிறார்கள். இங்கு கிள்ளி களைந்தான் என்பதால் பொல்லாத இரணியனை நகத்தால் கீறி அழித்த நரசிம்ம பெருமானை கூறுவதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நாராயணனது பெருமைகளை பாடி பரவுவது இவர்களது வழி. நமக்கு அது துணையாகும். பிள்ளைகள் பாவை களம் புக்கார். உங்களை தவிர எல்லோரும் பாவை நோன்பு செய்யும் இடத்திற்கு போய்விட்டார்கள். நீதான் தாமதம் செய்கிறாய். இது ஜோதிட சாஸ்திரப்படி குருவின் ஆட்சி முடிந்து சுக்கிரன் உதித்த காலத்தை குறிப்பதாக கொண்டு பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இது ஏற்படுவது என்றும் இந்த கோள்களின் குறிப்பை கொண்டு ஆண்டாள் காலத்தை தீர்மானித்தாராம். இப்படியும் ஒரு கருத்து உண்டு. வெள்ளி என்றால் சுக்கிரன், பணம். வியாழன் என்றால் அறிவு. அறிவின் ஆட்சி முடிந்து பணத்தின் ஆட்சி தொடங்குவதாகவும் கருதலாம். வியாழக்கிழமை முடிந்து வெள்ளிக்கிழமை தொடங்கி விட்டது என்கிறார் ஒரு உரை ஆசிரியர். அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. புல்லும் சிலம்பின கான். ஆறாவது பாடலில் புல்லும் சிலம்பின கான் என்று வருகிறது. அது கூட்டுக்கு உள்ளேயே ஒலித்தல். இது வெளியே பறந்து எங்கும் ஒலி செய்தல். தவிர்த்து கலைந்து தனி அனுபவம் வைணவத்திற்கு புறம்பானது. தொண்டரெல்லாம் வாரீர் அடியார்கள் குழாங்களை தவிர எந்த தனி அனுபவமும் தேவையில்லை. ஊருக்கெல்லாம் பெரிய விருந்து நடக்கையில் தனி ஒருவன் அடுப்பு மூட்டி சமையல் செய்து கொண்டு இருப்பதில் பொருள் இல்லை. இப்பாடலில் தொண்டரடி பொடி ஆழ்வாரை ஒத்த ஒரு பெண் எழுப்பப்படுகிறாள் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.